السلام عليكم ورحمة الله وبركاته. يا أيها الناس، يا أيها الناس، اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. வார்த்தைகளிலே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலிலே சிறந்த வழிகாட்டுதல் எம்பெருமான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் புதிது புதிதாக உருவாக்கும் ஒவ்வொன்றும் பிதஅத் என்றும், பிதஅத் ஒவ்வொன்றும் வழிகேடு என்றும், வழிகேடு ஒவ்வொன்றும் நாளை நம்மை நரகில் கொண்டு சேர்க்கும் என்று அச்சமூட்டி எச்சரித்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு உங்கள் முன் கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு தியாக தோழிகளின் வரலாறு. அல்லாஹ் இந்த உலகத்தை படைச்சு ஏராளமான மனிதர்களை படைத்திருக்கிறான். மனிதர்களின் சிறந்த தூதரை தேர்ந்தெடுத்துள்ளான். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு தூதரை அல்லாஹ் நியமித்தான். அதே போல்தான் இறுதி தூதராக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பியுள்ளான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் முஃமினான பெண்கள், இஸ்லாத்தை ஏற்ற நபி தோழியர்கள் அளப்பெரிய தியாகங்களை செய்துள்ளார்கள். அவர்கள் செய்த தியாகங்கள் எல்லாம் கேட்டால் அளவில் பெரியதாக இருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால் ரசூலுல்லாஹ் சொல்றார்கள், இன்னல் மரஅத குலிகத் மின் லிலா, பெண் என்பவள் ஒரு வளைந்த விலா எலும்பில் தான் படைக்கப்பட்டிருக்கிறாள். அப்போ பெண் என்பவள் ஒரு வளைந்த விலா எலும்பில் தான் படைக்கப்பட்டிருக்கிறாள். அவளது படைப்பே அப்படிதான். அப்படி இருக்கும்போது அந்த விலா எலும்பை எவ்வளவுதான் நம்ம நிமிர்த்த நினைச்சாலும் அது நிமிராது, அது உடைஞ்சுதான் போகும் தவிர அது நிமிராது. அப்போ பெண் என்பவள் உடைந்து போவாள் தான், அவளது படைப்பே பலவீனம் தான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பெண்களின் படைப்பே அல்லாஹ் ஒரு வளைந்த விலா எலும்பில் தான் படைத்திருக்கிறான். அவர்கள் மெல்லிய இலை போன்றுதான் இருப்பார்கள், அவர்களது உள்ளம் மெல்லிய இலை போன்றுதான். இன்னும் அஞ்சசா என்பவர் ஒட்டக ஓட்டி. அவரை ரசூலுல்லாஹ் ஒரு உதாரணம் சொல்றாங்க பாருங்கள். பெண் அந்த ஒட்டகத்துல மேல குழு அமைச்சு அந்த பெண்களை அழைத்து செல்வார்கள். அப்போது அந்த பெண்கள் அழைத்து செல்லும் போது ஒட்டகம் லேசாக தடுமாறுகிறது. அந்த தடுமாறும் போது ரசூலுல்லாஹ் தூரத்திலிருந்து பார்த்து, ஏன் அஞ்சசாவே அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறார்கள். எதற்காக? அந்த ஒட்டகத்தின் மேலே இருக்கிற கண்ணாடி குடுவையை உடைத்து விடாதே அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறார்கள். அப்ப அந்த கண்ணாடி குடுவைய அந்த பெண்களை அழைத்து செல்ற அந்த குடுவையை சொல்லல, மாறாக அதுல உள்ளே இருக்கிற அந்த பெண்களை சொல்றாங்க. அப்ப பெண் என்பவள் கண்ணாடி குடுவை போன்றுதான். அந்த கண்ணாடி குடுவை நீங்க ஒரு தாட்டி கீழே போட்டு வச்சுட்டா அதை எதை வச்சு அது ஒட்டினாலும் அது ஒட்ட முடியாது. அதே போல்தான் பெண் என்பவள் கண்ணாடி குடுவை போன்றுதான், அவளது உள்ளம் மெல்லிய இலை போன்றுதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இன்னும் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் நபி தோழர்களா இருக்கட்டும் சரி, நபி தோழிகளாக இருக்கட்டும் சரி, அளப்பெரிய தியாகங்களை செய்து இந்த மார்க்கத்திற்காக தமது உயிரை கூட தியாகம் செய்துள்ளார்கள். இன்னும் ரசூலுல்லாஹுடைய காலத்தில் ஒரு பெண்மணி வருகிறார். அது யார் என்று பார்த்தால் உம்மு ரிக்லா. உம்மு ரிக்லா என்ற ஒரு பெண்மணி வந்து ரொம்ப கவலையுடையும் வருத்தத்துடனும் வந்து ரசூலுல்லாஹ் இடத்துல வர்றாங்க. யா ரசூலுல்லாஹ், எங்களுக்காக இந்த மார்க்க விஷயத்தை கற்றுத்தர சில நாட்கள் ஒதுக்குங்க. உங்களுடைய கவனம் எல்லாம் ஆண்களிடத்திலே இருக்கிறது, எங்களுக்கு பெண்களாக எங்களுக்கும் இந்த மார்க்க விஷயத்தை கற்றுத்தாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உம்மு ரிக்லா என்ற பெண்மணி வந்து ரசூலுல்லாஹ் இடத்துல கவலையோட கேட்கிறாங்க. பாருங்க, யோசிச்சு பாருங்க, சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன்னா இன்றைய பெண்கள் அழைப்பு பணி கொடுத்தாலும் வர மறைக்கிறார்கள். இந்த இஸ்லாத்தின் மீது உள்ள பற்று வர மறைக்கிறது, இந்த இஸ்லாத்தின் உள்ள ஆர்வம் வர மறைக்கிறது. அப்படி இருக்கும் நிலையில் அந்த பெண்மணி அன்றைய காலத்தில் ரசூலுல்லாஹிடத்தில் சென்று இந்த மார்க்கத்திற்காக சில நாட்கள் ஒதுக்குங்கள் என்று கேட்டிருக்கார்கள். அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் கண்டிப்பான முறையில உங்களுக்கு மார்க்க விஷயத்தை சொல்லித் தரேன். ஆனா நீங்க இந்த மார்க்க விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கு இவ்வளவு ஆர்வமா வந்திருக்கீங்க, அதுக்கு இப்ப நான் ஒரு துவா உங்களுக்கு கற்றுத் தருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க. அனா அலலைலி ஃபிதிக்ரில்லா வன்னஹார், பகலிலும் இரவிலும் காய்ந்திருக்கிற உங்க உள்ளங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதன் விளைவாக பசுமையாகிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அந்த துவாவை கற்றுக் கொடுக்குறாங்க. அப்ப நம்ம பகலிலும் இரவிலும் நம்ம உள்ளம் வந்து காய்ந்திருக்கிறது. அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தாதான் நம்மளுடைய உள்ளம் பசுமையாகிறது. அப்படி இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும். இன்னும் அல்லாஹ் வந்து கூறுகிறான், என்னுடைய அடியான் என்னிடத்தில் எப்படி இருக்கிறானோ அதற்கேற்ப தான் நான் அவனிடத்தில் இருப்பேன். அவன் கூறுகிறான் பாருங்க, அல்லாஹ் என்னுடைய அடியான் என்னை நினைவு கூறும்போது அவனை நான் நினைவு கூறுவேன். அவன் ஒரு அவையில் என்னை நினைவு கூர்ந்தால் அவனை விட சிறந்த ஒரு அவையில் நான் நினைவு கூறுவேன். என்னுடைய அடியான் ஒரு ஜான் அளவுக்கு என்னிடம் நெருங்கினால் நான் ஒரு முழம் அளவுக்கு நெருங்குவேன். அவன் என்னிடம் நடந்து சென்றால் நான் ஓடி வருவேன். இப்படி அல்லாஹ் கூறுகிறான். அப்ப நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹ்வை சிந்தித்து அல்லாஹ்வை யோசிச்சு பார்த்துட்டே இருக்கணும், அல்லாஹ் நினைவு கூர்ந்துகிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் நம்மளை நினைத்தால் நம்ம அல்லாஹ்வை நினைத்தா அல்லாஹ்வும் நம்மளை நினைக்கிறான். அந்த எண்ணத்தோடு நம்ம அல்லாஹ் நினைவு கூர்ந்துகிட்டே இருக்கணும். இன்னும் அடுத்ததாக பார்க்க போறாங்க ஜுவைரியா அலி. ஜுவைரியா அலி யார் என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி.
அவர்கள் என்ன தியாகம் செய்தார்கள் என்றால், ஒரு நாள் ரசூலுல்லாஹ் ஃபஜ்ர் தொழுவதற்காக பள்ளிவாசலுக்கு சென்றார்கள்.
அப்ப பள்ளிவாசலுக்கு வீட்டை விட்டு செல்லும் போது பள்ளிவாசல் ஃபஜர் தொழுது விட்டு மர திரும்பி வீட்டிற்கு வருகிறார்கள். வீட்டிற்கு வந்த உடனே மர திரும்பி வெளியே போகிறார்கள். இப்படி இருக்கும்போது ஜுவைரியா அலி ஃபஜர் தொழுது விட்டு அதே இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் ரசூல்லா வரும் வரை, ரசூல்லா எந்த நேரத்தில் வருகிறார்கள் என்றால் லுஹாவுடைய நேரத்தில். லுஹாவுடைய நேரம் எந்த அளவுக்கு இருக்கிறது பாருங்கள். 10 மணி 11 மணி அளவில் லுஹாவுடைய நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ரசூல்லா திரும்பி வீட்டிற்கு வருகிறார்கள். அந்த நேரத்தில் வரும் வரை ஜுவைரியா அலி அதே இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ ரசூல்லா ஆச்சரியத்துடன் கேட்கிறாங்க, யா ஜுவேரியாவே, நான் உன்னிடம் பிரிந்து சென்றதிலிருந்து இன்னும் வரைக்கும் அதே இடத்தில் அமர்ந்திருக்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா கேட்கும் போது, ஆம் ரசூல்லா அப்படின்னு சொல்லிட்டு ஜுவேரியா அலி கூறுறாங்க. அப்ப ரசூல்லா அந்த இடத்துல உனக்கு நான் ஒரு துவாவை கற்றுத்தரேன், நீ அல்லாஹ்வை எவ்வளவுதான் நீ சாதாரண துதிப்பது மூலம் பெருமைப்படுத்துவதன் மூலம் இந்த துவாவை நீ சொன்னா அந்த நீ செய்த பிரார்த்தனையை விடனா இது மிகைத்ததா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அந்த துவாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். ஜுவைரியார் அலியும் அந்த துவாவை ஆர்வமா கற்றுக்கொண்டார்கள். எந்த அளவுக்கு என்றால் ஜுவைரியார் அலி மரணிக்கும் வரை அந்த துவாவை ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று நாம் ஹதீஸ்கள் பார்க்கிறோம். இன்னும் அந்த துவாவை 3 முறை, ஒரு நாளில் 3 முறை ஓதினால் நீங்க ஒரு நாள் என்ன பிரார்த்தனை செய்தாலும் அதை விட இது மிகைத்ததாக இருக்கிறது இந்த துவா அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் அந்த துவா ஜுவைரியார் அலிக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். இன்னும் ஆயிஷா அலி பார்த்தோம்னா ஆயிஷா அலி அறிவுச்சுடர் என்று அழைப்பார்கள். எதற்காக அவர்கள் அறிவி அப்படி அழைக்கிறார்கள் என்றால், இப்ப ஒரு ஹதீஸ்லே நமக்கு சந்தேகம் ஏற்பட்டால் அப்படியுள்ள ஹதீஸை போய் ரசூல்லா இடத்தில் கேட்பார்கள். யா ரசூல்லா, இந்த ஹதீஸ்ல இப்படி இருக்கு அவங்க ரசூல்லா கொடுக்கிற பதில்ல அது திரும்பி வரமாட்டார்கள். குர்ஆன்ல இப்படி இருக்கு, குர்ஆன்ல இந்த ஹதீஸ் இந்த மாதிரி இருக்கு, இந்த ஹதீஸ்ல இப்படி இருக்கு, குர்ஆன் வசனங்களில இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை திருப்பி திருப்பி கேட்டு அந்த ஹதீஸ்குள்ள விளக்கத்தை முழுமையா பெற்றுக் கொள்வார்கள். அப்ப அந்த அளவுக்கு ஆயிஷா அலி அறிவு சுடர் என்று அழைக்கப்படுகிறார்கள். இன்னும் ஆயிஷா அலி ஹதீஸ்களை அறிவித்தே தியாகம் செய்துள்ளார்கள் தமது வாழ்க்கையை. ஆயிஷா அலி எத்தனை ஹதீஸ்களை அறிவித்தார்கள் என்றால் 2210 ஹதீஸ்களை அறிவித்து ஆயிஷா அலி தமது வாழ்க்கையை தியாகம் செய்துள்ளார்கள். அப்ப இன்றைய பெண்களை நீங்க சிந்தித்து பாருங்கள், தம்முடைய வாழ்க்கை இஸ்லாத்தின் பக்கம் எவ்வளவு நேரம் நம்ம கழிக்கிறோம், எவ்வளவு நேரம் செலவு செய்கிறோம் என்று நாம் சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஒவ்வொரு நொடியும் நாம் வீணாக்கி கொண்டுதான் இருக்கிறோம். இன்னும் ஹாரிசா பின் சுரக்கார் அலி அவருடைய தாயார் உம்மு ஹாரிசா அவர்கள் என்ன தியாகம் செய்துள்ளார்கள் என்றால், ஹாரிசா பின் சுரக்கார் அலி பத்ர் போருக்காக அவர்களுடைய தாயாரிடத்தில் வந்து அனுமதி கேட்கிறார்கள். தாயாரே, இந்த பத்ர் போரில் ரசூல்லா கலந்துக்கிற சொல்வாங்க, கலந்துக்கிறதுக்கு பேர் பட்டியல் கொடுக்குறாங்க, நானும் கொடுக்கவா என்னுடைய பேரை? அங்க அவங்களுடைய தாயார் அழகான முறையில அனுமதி வழங்குறாங்க, அந்த போருக்கு சென்று வா. அவருடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, தாயாருக்கு மகன், மகனுக்கு தாயார், இந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கிறார்கள். இப்படி இருக்கும் கூட, இப்ப இருக்கும் நிலையில் கூட ஹாரிசா பின் சுரக்கார் அலிய போருக்கு செல்ல அனுமதிக்கிறார்கள் அவர்களுடைய தாயார். அப்ப போருக்கு செல்லும் போது ரசூல்லா தான் முதலில் செல்வார்கள். திரும்பி வரும்போது ரசூல்லா தான் கடைசி வருவார்கள். அப்ப போருக்கு சென்றவர்கள் எல்லாம் திரும்பி வர செய்தி கேட்டதும் அவருடைய தாயார் அந்த இடத்திற்கு போய் எங்க ஹாரிசா பின் சுரக்கார் அலி வருகிறாரா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அப்ப ரசூல்லாவும் கடைசியாக வந்து விட்டார்கள். அப்ப ரசூல்லா எடுத்து போய் கேட்கிறாங்க, நான் யார் என்று தெரியுமா? ஹாரிசா பின் சுரக்கார் அலியோட தாயார் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா சொல்லவும், அப்ப ஹாரிசா பின் சுரக்கார் அலி என்னங்க அவங்க ரசூல்லா சொல்றாங்க, அவர் ஷஹீதாகி விட்டார், மேற்கிலிருந்து பாய்ந்து இந்த இடத்தில் கொத்தி அவர் ஷஹீதாகி விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உம்மு ஹாரிசா அலி அழுகிறார்கள், நீங்க ரசூல்லா, நீங்க அவன் நரகம் அல்லாத வேற இடத்தில் இருந்தால் நான் அவன் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறேன், அவன் நரகத்தில் இருந்தால் நான் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தாவது அவனுக்கு சொர்க்கம் செல்வதற்காக நான் இது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரிசா பின் சுரக்கார் அலி அவருடைய தாயார் கூறுகிறார்கள். அப்ப ரசூல்லா சொல்றாங்க, சொர்க்கம்னா என்ன? நீங்க சொர்க்கம்னா ஒண்ணுதான் நினைச்சிருக்கிறீர்களா? சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தில் உங்களுடைய மகன் ஹாரிசா பின் சுரக்கார் அலி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அந்த உம்மு ஹாரிசா அலி அப்படியே அமைதியா போகிறார்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து. அப்ப இந்த இஸ்லாத்தின் பக்கம், இந்த இஸ்லாம் மார்க்கத்திற்காக தமது மகனின் உயிரை கூட போதிக்காமல் போருக்கு செல்ல அனுமதித்தார்கள். இன்றைய பெண்கள் தம் மகன் பள்ளிக்கு வருவதை கூட தவிர்க்கிறார்கள், இன்னும் பயான் போவதை தவிர்க்கிறார்கள். அப்படி இருக்கிற பெண்கள் நாம் அந்த காலத்தில் வாழ்ந்த ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபிய பெண்களை நினைத்து பார்க்க வேண்டும். இன்னும் உங்கள் முன் நான் சில சஹாபிய பெண்களை பற்றி நான் பேசியிருக்கேன். இன்னும் தியாகங்கள் செய்த எத்தனையோ சஹாபிய பெண்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அளவுவாவது நாம் தியாகங்கள் செய்து நாம் முன்வர வேண்டும். இன்னும் அல்லாஹ் கூறுகிறான், ரலியல்லாஹு அன்ஹு வரலு அன்ஹு, அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள். இப்படி இருக்கும்போது நாம் அல்லாஹ் வந்து நம்மளை புரிந்து கொள்ற அளவுக்காச்சு நாம் இந்த நேரத்தை செலவு செய்ய வேண்டும். இன்னும் நம் இந்த மார்க்கத்திற்காக ஒரு சிறிது நேரமாச்சு கழிக்க வேண்டும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.